மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் சென்னை தலைமைச் செயலகத்தில் இருந்து தொழில் முதலீட்டு ஊக்குவிப்பு மற்றும் வர்த்தகத்துறையின் சார்பாக போச்சம்பள்ளி சிப்காட் வளாகத்தில் அமைந்துள்ள குழந்தைகள் காப்பகங்களை திறந்து வைத்தார். அதனைத் தொடர்ந்து போச்சம்பள்ளி சிப்காட் வளாகத்தில் உள்ள குழந்தைகள் காப்பகத்தில் மாவட்ட ஆட்சித்தலைவர் தினேஷ்குமார் மற்றும் பர்கூர் சட்டமன்ற உறுப்பினர் மதியழகன் ஆகியோர் குத்துவிளக்கு ஏற்றி குழந்தைகளுக்கு இனிப்புகள் வழங்கினார்கள். இந்த காப்பகத்தில் சுமார் பதினைந்து குழந்தைகள் அமரும் வகையில் அனைத்து வசதிகளும் அமைக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த குழந்தைகள் காப்பகம் தமிழ்நாடு தொழில் முன்னேற்ற நிறுவனம், இந்திய வர்த்தக சபைகளின் கூட்டமைப்பு மற்றும் தொழில்துறை மகளிர் அமைப்பு ஆகியவற்றுடன் இணைந்து உருவாக்கியுள்ளது. இந்த நிகழ்ச்சியில் சிப்காட் திட்ட அலுவலர் சிந்து, மாநில செயற்குழு உறுப்பினர் ஏ சி நாகராஜ், ஒன்றிய செயலாளர் வசந்தரசு, ஒன்றிய பொருளாளர் குப்புசாமி உள்ளிட்ட கழக நிர்வாகிகள் மற்றும் சிப்காட் அலுவலக பணியாளர்கள், தொழில் நிறுவன உயர்நிலை அலுவலர்கள், மண்டல குழு தலைவர்கள், ஓலா நிறுவனத்தில் பணிபுரியும் பெண் பணியாளர்கள் கலந்து கொண்டனர்.
ஒண்ணுதான், ஒண்ணுதான், ஒண்ணுதான். சும்மா தமாஷ், சும்மா தமாஷ். வேற யார் குழந்தைங்க இருக்காங்களா?